எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நைன் இருக்கக்கூடிய நியூ புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் முழுவதுமா பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்மளுடைய சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நைன்த் அண்ட் டென்த் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வரைக்கும் இருக்கு. அத்தனையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். கவனிங்க. குறம் பள்ளு என்பது சிற்றிலக்கிய வகை. அதாவது தொண்ணூத்தி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் தமிழ்ல இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த குறம் பள்ளு அப்படின்னு சொல்லக்கூடியது. சார் இதெல்லாம் படிக்கணுமா, இலக்கணம் தானே எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த இலக்கணம் சார்ந்து கேட்கக்கூடிய கேள்விகள்ல இதுதான் பிரதானமா இருக்கும். ஏன்னா இதுல இருந்து தான் கேள்வி கேட்பாங்க. இது நம்ம கஷ்டமானது கிடையாது. தெரிஞ்சாலும் நம்ம ஆன்சர் பண்ணவே முடியும். பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி, தொடர்பில்லாத ஒன்றை கண்டுபிடி, இப்படிதான் கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதனால நம்ம தெளிவா படிச்சுக்கணும். நம்ம எப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இந்த ஒவ்வொரு இதுவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்பொழுது இது எப்படிலாம் கேள்வியா வரும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதை நீங்க வந்து ஒவ்வொரு இதுக்கும் நான் கூடுதலான நிறைய தகவல்களும் சொல்லுவேன். முழுசா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சரியா? இப்போ வாங்க, குறம் பள்ளு என்பது சிற்றிலக்கியத்தினுடைய வகைகள். அடுத்தது இது வந்து தமிழ் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி சொல்லும் பொருளும். அதனால தெளிவா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது மூன்றினம், துறை, தாளிசை, விருத்தம். சரிங்களா? இதுதான் என்ன சொல்றாங்க, மூன்றினம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி கேள்வி கேட்பாங்க? கீழ்கண்டவற்றுள் மூன்றினம் என்பதுடன் தொடர்பில்லாத ஒன்றை தேர்வு செய்க அப்படி கேள்வி கேட்பாங்க. அடுத்தது திறமெல்லாம் சிறப்பெல்லாம் சிந்தாமணி, சிதறாத மணி அப்படின்ற ஒரு பொருளையும், இந்த சிந்தாமணி என்பது ஒரு இலக்கணத்தின்படி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். ஈறு என்பது சிந்தாத அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தாத என்ற சொல்ல இறுதி எழுத்து தான் த அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்து கெட்டு சிந்தாமணி அப்படின்னு புணர்ந்திருக்கும். அதனால இது என்னன்னு சொல்றாங்க, சிந்தாமணி என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம் இலக்கண குறிப்புல வரும். அதன்படி இந்த சிந்தாமணி என்பது ரெண்டு பொருளை குறிக்குது. ஒண்ணு சிந்தாத மணி என்ற ஒரு பொருளையும், இன்னொன்னு சரிங்களா ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணி என்பதையும் குறிக்குது. அதான் இந்த இடத்துல முக்கியம். அடுத்தது சிந்து. சிந்து என்பது ஒரு வகை இசை பாடல். குறிப்பாக இந்த சிந்து என்ற பாவ அந்த பாடல்ல சிறந்து விளங்கியவர் தான் நம்முடைய மகாகவி பாரதியார். அதனாலதான் அவர் என்ன சொல்லுவாங்கன்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாரு? நம்முடைய பாரதியார். சரிங்களா? அடுத்து பாருங்க, முக்குணம், சத்துவம், ராசசம், தாமசம். இப்ப சத்துவம்னா என்ன, ராசசம்னா என்ன, தாமசம்னா என்னன்னு பார்த்துருவோம். சத்துவம் அப்படின்னா அமைதி, மேன்மை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு குணம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ராசசம் அப்படின்னா ராசசனா இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம் போர் மற்றும் தீவிரமான செயலை குறிச்சு அது வந்து ராசசம். ஏன்னா ராசசன் மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு நம்மளே பேசுவோம். அப்படின்னா அர்த்தம் அமைதி மற்றும் தீவிரமான செயலை, சாரி போர் மற்றும் தீவிரமான செயலை குறிக்கக்கூடியதான் ராசசம். அமைதி மற்றும் மேன்மையை பற்றி பேசக்கூடிய அந்த குணம் தான் சத்துவம். அதுக்கடுத்தது தாமசம் அப்படின்னா சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கக்கூடிய அந்த குணத்துக்கு பேரு தான் தாமசம் அப்படின்னு தமிழ்ல பொருள். அடுத்து பாருங்க, பத்து குணம்.
சரிங்களா? அப்ப பத்து குணங்கள் சொல்லுவாங்க. என்னென்ன இருக்கு தமிழ்ல? செறிவு, தெளிவு, சமநிலை, செறிவு. பத்து குணம். தமிழ்ல இருக்கக்கூடிய பத்து குணம் என்னென்ன? தெரிவு, செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், பொருண்மை, காந்தம், வழி, சமாதி. இதுதான் பத்து குணங்கள். அப்ப எப்படி தெரியுமா கேள்வி கேட்பாங்க? இந்த பத்து குண பத்து குணங்கள் இருந்து ஒரு மூணு எடுத்து வச்சுட்டு, சரிங்களா, இந்த பத்து மூன்று குணங்கள்ல இருந்து ஒன்று எடுத்து வச்சு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாரு, வண்ணங்கள் ஐந்து. சரிங்களா? வண்ணங்கள் வந்து மொத்தம் அஞ்சு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சார் அப்படின்னா கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை. இதுதான் வண்ணங்கள். இதுதான் வண்ணங்கள். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள் ஐந்து. ஆனால் தமிழ் நீயோ நூறு வண்ணங்களை கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சரியா? தமிழ் வந்து நூறு வண்ணங்களை கொண்டது. ஆனா மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள் எத்தனை? ஐந்து தான். என்னென்ன? கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்னு வச்சுக்கணும். சரியா? ஓகே. இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழினுடைய வண்ணங்கள் நூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன சார் அப்படின்னா தமிழில் குறில், அகவல், தூங்கிசை, வண்ணம் முதலாக. சரிங்களா? தமிழில் குறில், அகவல், தூங்கிசை, வண்ணம் முதலாக இடை மெல்லிசை இறுதியாக மொத்தம் நூறு வண்ணங்களை கொண்டது தமிழ். சரிங்களா? மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள் எத்தனை மொத்தம்? வெறும் ஐந்து. சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் நவரசம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. இது எல்லாமே நவரசம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வனப்பு. இந்த நவரசம் அப்படின்றது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நவரசம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனப்பு என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். வனப்பு அப்படின்னா அழகு என்று பொருள். சரிங்களா? ஓகே. இந்த இடத்துல அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வனப்பு அப்படின்ற அர்த்தம் என்னன்னா அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன் மற்றும் இழைபு. தமிழ் கொண்டிருக்கக்கூடிய வனப்பு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் கொண்டிருக்கக்கூடிய இது வந்து தமிழோட தூதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நூல்ல வரக்கூடிய சொற்பொருள் இது எல்லாமே. சரியா? அடுத்து பாருங்க, அகழி. இது வந்து உரைநடையில இருந்து நான் மொத்தமா எடுத்து கொடுத்துருக்கேன். இதை கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. அகழி அப்படின்னா கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீர் அரணுக்கு பேர் தான் அகழி அப்படின்னு பொருள். அடுத்தது அருவி, மலை முகட்டிலிருந்து வரக்கூடிய தேக்க நீர். அடுத்து ஆழி கிணறு, கடல் அருகே தோண்டி கட்டப்பட்ட கிணறுக்கு பேர் தான் ஆழி கிணறுன்னு பேரு. சரிங்களா? அதுக்கடுத்தது ஆறு, இரு கரைகளுக்கு இடையே கூடக்கூடிய ஓடக்கூடிய அந்த நீர் பரப்புக்கு பேர் என்னது? ஆறு அப்படின்னு பேரு. உரை கிணறு, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்டு கட்டப்பட்ட அந்த கிணறுக்கு பேர் என்ன பேருனா உரை கிணறுன்னு பேர். சரியா? அடுத்தது ஊருணி அப்படின்னா மக்கள் கூடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைக்கு பேரு, கிராமங்கள்ல இருக்கும், அதுக்கு பேரு தான் ஊரணின்னு பேரு. சரிங்களா? ஓகே. திருவள்ளுவர் கூட ஊரணி வந்து ஊர் நிறைத்தற்றே பேரறிவாளன் திரு, ஊரணி நீர் நிறைத்தற்றே பேரறி பேரறிவாளன் திருன்னு சொல்லக்கூடிய ஒரு திருக்குறளே அதுல இடம்பெற்றிருக்கு ஊரணி பற்றி. அடுத்தது ஊற்று அப்படின்னா அடியிலிருந்து வரக்கூடிய ஊற்று, நீருக்கு பேரு ஊற்று அப்படின்னு பேரு. அடுத்தது ஏரி, வேளாண்மை பாசன நீர்த்தேக்கத்துக்கு பேரு ஏரி அப்படின்னு பேரு. நெக்ஸ்ட் கட்டுக்கிணறு, சரளை நிலத்துல தோண்டி, சரிங்களா, சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டப்பட்ட அந்த கிணறுக்கு பேரு கட்டுக்கிணறு அப்படின்னு பொருள். அடுத்து பாருங்க, கடல் அப்படின்னா அலைகளை கொண்ட பெரும் நீர்ப்பரப்பு, அலைகளை கொண்ட பெரும் உப்பு நீர் பரப்புக்கு பேரு தான் கடல் அப்படின்னு பேரு. அடுத்தது கண்மாய், பாண்டி மண்டலத்துல குறிப்பா ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்ல ஏரிக்கு பேர் தான் கண்மாய்ன்னு சொல்லுவோம். பேச்சு வழக்குல கம்மாய் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்தது குண்டம் அப்படின்னா சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலைக்கு பேரு குண்டம் என்று பொருள். அடுத்தது குண்டு அப்படின்னா குளிப்பதற்கு ஏற்ற சிறு குளம், அதுக்கு பேர் தானே பேரு குண்டு. குளிப்பதற்கு ஏற்ற சிறு குளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குண்டு அழைக்கப்படுகிறது. அடுத்தது குமிழி ஊற்று, அடிநிலத்து நீர் நில மட்டத்திற்கு, அதாவது அடி அடிநிலத்தில் கூடிய நீர் வந்து நில மட்டத்திற்கு கொப்பளி தரக்கூடிய அந்த நீருக்கு பேர் தான் குமிழி ஊற்று அப்படின்னு பேரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, கூவல் அப்படின்னா ஒவ்வொரு மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை, ஒவ்வொரு மண் நிலத்துல தோண்டி உருவாக்கக்கூடிய நீர்நிலைக்கு பேரு கூவல் அப்படின்னு பேரு. நல்ல முக்கியமான கொஸ்டின். பொருந்தாத ஒன்றை தொடர்பில்லாத தேர்வு செய்யன்னு சொல்லிட்டு தவறாக பொருந்தி உள்ளதை தேர்வு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கூவல் அப்படின்னா அடிநிலத்து நீர் ஊற்று நில மட்டத்துக்கு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதை படிச்சிருக்கணும். சும்மா வந்து இலக்கணம் மட்டும்தான் வரப்போகுது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது, எல்லாத்தையும் படிக்கணும். ஒரே நிலையெல்லாம் கண்டிப்பா படிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கேணி, அகலமும் ஆழமும் உள்ள ஒரு பெருங்கிணறு தானது கேணி. இப்ப இந்த பெருங்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியத்துல அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வரி இடம்பெற்றுள்ளது. அப்ப அந்த காலத்திலேயே கேணி இருந்ததுக்கான ஒரு கதை வந்து அந்த கேணியும் எந்திர கிணறும் சொல்லக்கூடிய அந்த வரிகள் எங்க இடம்பெற்றுனா பெருங்கதை, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, புனர்குளம், நீர் வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. அதாவது நீர் வரத்து இருக்காது, மழை பெஞ்சா அந்த தண்ணி நிற்கும், அதுல குளிப்பாங்க, அதுக்கு பேரு தானே பேரு புனர்குளம். ரொம்ப முக்கியம். புனர்குளம் அப்படின்னா நீர் வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. அதுக்கடுத்தது பூட்டை கிணறு, கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. கமலை நீர் பாய்ச்சுனா ஒரு பெரிய பக்கெட் மாதிரி இருக்கும், அதுல போட்டு நீர் இறைச்சி கொண்டு வருவாங்க. இது வந்து பல காலங்கள் இருந்தது, இன்னைக்கு கூட கிராமங்கள்ல இருக்கு. அதுக்கு பிறகுதான் பூட்டை கிணறு. சரிங்களா? அதுக்கடுத்தது செய்யுள்ள வந்துருது குந்த உட்கார. கந்தம் அப்படின்னா மனம், கந்தம் என்பதன் பொருள் என்ன? மனம். அடுத்தது மிசை என்பதன் பொருள் மேல். சரிங்களா? மிசை என்பதன் பொருள் என்னது? மேல். ரொம்ப முக்கியம். மேல் என்பது அதன் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா மிசை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விசனம் அப்படின்னா கவலை.
விசனம் அப்படின்னா கவலை. நீங்க விசனம் கொள்ளாதீங்க, தமிழுக்கு என்னால முடிந்த சிறப்பான வகுப்பை நான் கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா? நீங்க விசனம் கொள்ள வேண்டாம் அப்படின்னா தன் கவலை கொள்ள வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். விசனம் கவலை. மா அப்படின்னா வண்டு. இந்த மா அப்படின்றதுக்கு வண்டு, விலங்கு, ஒரு மரம், மா மரம், நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல மா அப்படின்றது வண்டு என்பதை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மது என்பது தேன் அப்படின்னு குறிக்குது. அடுத்து வாவி, இதுல இருக்க தகவல் எல்லாமே நல்ல முக்கியமான பாயிண்ட்ஸ். இதெல்லாம் வாவினா பொய்கை, நிறைய பேருக்கு இது புதுசா இருக்கும் சரிங்களா? வீட்டுல இருந்தே படிக்கிறவங்க, புக்ஸ் இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு நல்ல தகவல்களா இருக்கும். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கிளாஸ் முழுமையா ஸ்கிப் பண்ணாம தயவு செஞ்சு பாருங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், நம்மளுடைய சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க சரிங்களா? ஓகே. அடுத்து மது அப்படின்றது தேன், வாவி அப்படின்னா பொய்கை. அடுத்தது வளர் முதல் அப்படின்னா நெற்பயிர் சரிங்களா? அந்த நெற்பயிர்ல அந்த முதல் குருத்து இப்படி வளர்ந்து வருது இல்லையா, அதுக்கு பிறகுதான் வளர் முதல் அப்படின்னு சொல்றாங்க, நெற்பயிர். அதுக்கு அடுத்தது தரளம் என்பதன் பொருள் முத்து. தரளம்னா என்ன அர்த்தம்? முத்து. அடுத்தது பணிலம் அப்படின்னா சங்கு. பணிலம் என்பதன் பொருள் என்ன? சங்கு. அடுத்தது வரம்பு அப்படின்னா வரப்பு. வரப்பு தானே சொல்றாங்க, வரம்புன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது களை அப்படின்னா கரும்பு. கரும்புக்கு இன்னொரு பேரு களை அப்படின்னு பேரு. களை சிறப்பு லகரம் வரணும். களை அப்படின்னா என்ன அர்த்தம்? கரும்பு. கா அப்படின்னா சோலை சரிங்களா? கா என்பதன் பொருள் என்னது? சோலை. அதுக்கடுத்தது குளை அப்படின்னா சிறு கிளை. குளை என்பதன் பொருள் என்ன? சிறு கிளை அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது அரும்பு அப்படின்றது மலர் மொட்டு. அரும்பு என்ற என்ன அர்த்தம்? மலர் மொட்டு. அதாவது மலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வகையான பருவம் இருக்கு. அலர் மலர், முகை மொட்டு சரிங்களா, வி செம்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பருவங்கள் இருக்கு. நம்ம பார்ப்போம் தொடர்ச்சி எல்லா கிளாஸஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அதுக்கடுத்து மாடு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு விலங்கு கிடையாது, பக்கம் என்ற பொருளும் உண்டு. அப்ப மாடு என்பதற்கு என்ன இன்னொரு பொருள் இருக்கு? விலங்குன்னு ஒரு பொருள் இருக்கு. பட்டம் சாரி பக்கம் என்ற ஒரு பொருளும் உண்டு. மாடு என்றால் செல்வம் என்ற ஒரு பொருளும் உண்டு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது நெருங்கு வலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்குகள். நெருங்கு வலைன்னா என்ன அர்த்தம்? நெருங்குகின்ற சங்குகள். அடுத்தது கோடு அப்படின்னா குளக்கரை. இந்த கோடு என்ற வார்த்தைக்கும் சில பொருட்கள் இருக்கு. கோடுனா நம்ம கோடு போடுறதுன்னு சொல்றோம், கோட்டு ஓவியங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல குளக்கரை என்பதை குறிக்குது. ஒரு சில இடத்துல கோடு என்பது கொம்பு என்பதை குறிக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கலித்தொகையில கொள்ளேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வரி இருக்கு. அதாவது கொள்ளுகின்ற ஏறு, அதாவது காளை மாடு, அதனுடைய கொம்புக்கு அஞ்சுறவனை மறுமையிலும் மணக்க கூட விரும்ப மாட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த பாடலுடைய அர்த்தம். அப்ப அந்த இடத்துல கோடு என்பது எதை குறிக்குது? கொம்பை குறிக்குது. இந்த இடத்துல கோடு என்பது எதை குறிக்குது? குளக்கரை என்பதையும் குறிக்குது அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆடும் அப்படின்னா நீராடும். அடுத்து பாருங்க மேதி அப்படின்னா எருமை. சரி, இனிமே யாரையாவது எருமை மாட்டு திட்ட நினைச்சீங்கன்னா நேரடியாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன பண்ணலாம்? மேதி அப்படின்னு திரு திட்டலாம் நீங்க. மேதினா என்னது? எருமை. அடுத்தது துதைந்து எழும் அப்படின்னா கலக்கி எழும் அப்படின்னு அர்த்தம். பெரிய புராணத்துல வரும் இந்த பாடல்லாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கன்னி வாழை அப்படின்றது இளம் வாழை மீன். வாழை மீன்ல இளம் வாழை மீனுக்கு பேரு கன்னி வாழை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது சூடு அப்படின்னா நெல் அரிக்கட்டு. அடுத்தது சுரி வலை அப்படின்னாலும் சங்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது சுரிவலைனா சங்கு. வேரி என்பதன் பொருள் தேன். ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேரி என்பதன் பொருள் என்னது? தேன் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதெல்லாம் கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ஆசிரியர் நியமன தேர்வுல அந்த கேள்வி கேட்டாங்க. அதுக்கடுத்து பாருங்க, பகடு அப்படின்னா எருமை கடா. எருமைனா மேதி, எருமையில ஆண் தான் கடா அப்படின்னு சொல்லுவாங்க. எருமை கடாக்கு பேர் பகடு அப்படின்னு சொல்றாங்க. எருமையினுடைய ஆண் என்ன சொல்றாங்க? எருமை கடா. அதாவது எருமை கடாவை வந்து பகடுன்னு சொல்றோம். சரிங்களா? ஓகே. மேதினா எருமை, எருமை கடா அப்படின்னா பகடுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாண்டில் அப்படின்னா வட்டம். பாண்டில் என்பதன் பொருள் என்ன? வட்டம். அடுத்து பாருங்க, சிமயம் அப்படின்னா மலை உச்சி. சிமயம் என்பதன் பொருள் என்னது? மலை உச்சி. அடுத்து பாருங்க, நாளிகேரம் அப்படின்னா தென்னை. நாளிகேரம் என்ன அர்த்தம்? தென்னை. இப்ப வந்து மந்திரம் சொல்றப்ப ஐயர் சொல்றாரு நாளி நாளிகேரம் அப்படின்னு சொல்றாரு. சமர்ப்பயாமே, நாளிகேரம் சமர்ப்பயாமே அப்படின்னா தேங்காய் எடுத்து வை அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாளிகேரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? தென்னை மரம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தெங்கு அப்படின்னாலும் தேங்காய் தான், தெங்குனாலும் தேங்காய் தான், நாளிகேரம் அப்படின்னாலும் தேங்காய் தான். இந்த தெங்குன்ற வார்த்தையை வந்து தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் பயன்படுத்திட்டு வராங்க. சரிங்களா? குமரி தமிழ்ல தெங்குனாலும் தென்னை மரம். அடுத்து பாருங்க, நரந்தம் அப்படின்னா நாரந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்தை குறிக்கும் நரந்தம் அப்படின்னா. அடுத்தது கோழி. இந்த கோழி என்பது அரச மரத்தை குறிக்கும். கண்டிப்பா அதெல்லாம் அப்படியே பொருத்துகள்ல கொடுப்பாங்க, ஏன்னா பொருந்தாதை கண்டுபிடின்னு கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, சாலம் அப்படின்னா ஆச்சா மரம். சாலம் அப்படின்னு அர்த்தம்? ஆச்சா மரம். அடுத்தது தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். கண்டிப்பா கேட்பாங்க. பச்சிலை அப்படின்னு ஒரு மரம் இருக்கான்னு தெரியல, பட் இங்க இருக்கிற நம்ம அப்படி தெரிஞ்சு சொல்றோம். பச்சிலை மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். அடுத்தது இரும்போந்து அப்படின்னா பருத்த பனைமரம். ரொம்ப பருத்து இருக்கக்கூடிய அந்த பனைமரத்துக்கு பேரு இரும்போந்து அப்படின்னு பேரு. தமிழ்நாட்டுடைய மாநில மரம் தான் என்னது? பனைமரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, சந்து அப்படின்னா சந்தன மரம். இந்த இடத்துல சந்துன்னு எதை சொல்றாங்க? சந்தன மரத்தை சொல்றோம். அதுக்கு அடுத்தது நாகம் அப்படின்னா நாகமரம். நாகம் அப்படின்னா நாகமரம்னு ஒரு மரம் இருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சி அப்படின்னா ஆற்று பூவரசு. நல்ல கொஸ்டின். ஆற்று பூவரசு. காஞ்சின்னு என்ன அர்த்தம்? ஆற்று பூவரசு. அடுத்தது யாக்கை அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். அதனாலதான் நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்று பாடல் சொல்லுது. சரிங்களா? ஓகே. குடபுல வையனார் பாடுறாரு. அடுத்தது புணரியோர் என்பது தந்தவர் அப்படின்னு அர்த்தம். புணரியோர் என்பதன் பொருள் என்ன? தந்தவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம். புன்புலம் என்பதன் பொருள் என்ன? புள்ளிய நிலம். அதுக்கடுத்தது தாட்கு அப்படின்னா முயற்சி அல்லது ஆளுமை என்று பொருள். தாட்கு அப்படின்னு அர்த்தம்? முயற்சி அல்லது ஆளுமை என்று பொருள். அடுத்து பாருங்க, தள்ளாதோர் அப்படின்னா தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா ஒரு அர்த்தம் கொடுத்துருக்கான். இது புறநானூறுல தான் வருது. தள்ளாதோர் இவன் தள்ளாதோர் அப்படின்னு அர்த்தம்? குறைவு இல்லாத நீர்நிலைகளை அமைப்பவர்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவு இல்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றா? குடபுலவியனார் தான் சொல்றாரு. மன்னன் நெடுஞ்செழியனுக்கு, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு குடபுலவியனார் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீர்நிலைகளை உருவாக்கி வை, உன்னை வந்து மக்கள் எக்காலத்துக்கு உன்னை என்ன பண்ணுவாங்க, புகழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரியா? அடுத்து பாருங்க, மறைநீர் என்பதன் பொருள். இது வந்து டிரான்ஸ்லேஷன் கலை சொற்களை வரும். மறைநீர் அப்படின்னா விர்ச்சுவல் வாட்டர், அதாவது நம்ம கண்ணுக்கு புலப்படாத நீர் என்று பொருள். அதாவது ஒரு நம்ம ஆப்பிள் சாப்பிட்றோம், ஒரு ஒரு கிலோ ஆப்பிள் உருவாகி வரணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி தேவைப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு லிட் ஒரு கிலோ ஆப்பிள் உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர் நமக்கு செலவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி தகவல் கொடுத்துருப்பாங்க, நமக்கு புக்கில் ஃபுல்லா இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ ஆப்பிள் உருவாகணும்னா எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர். அதே மாதிரி ஒரு கிலோ காஃபி கொட்டை உருவாகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் லிட்டர் தண்ணீர் செலவாகுமா. ஒரு கிலோ காஃபி கொட்டை உருவாகி நம்ம கிட்ட வர்றதுக்கு பதினெட்டாயிரம் லிட்டர் தண்ணீர் செலவாகுமா. இதைத்தான் என்னன்னு சொல்றாங்க, மறை நீர் அப்படின்னு பேரு. விர்ச்சுவல் வாட்டர் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விர்ச்சுவல் வாட்டர் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் வந்து காணல் நீர், மறை நீர், அப்புறம் வந்து வெந்நீர், இப்படிலாம் கொஸ்டின் கொடுப்பாங்க, ஆப்ஷன் கொடுப்பாங்க. நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? விர்ச்சுவல் வாட்டர் அப்படின்னா மறை நீர், மறைந்துள்ள நீர், நம்ம கண்ணுக்கு புலப்படாத நீர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, சமய கணக்கர் அப்படின்னா சமய தத்துவவாதிகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இந்த கொஸ்டின் வந்து குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. பாடை மாக்கள் அப்படின்னா என்ன பொருள்? பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள். சரியா? வெரைட்டி ஆஃப் லாங்குவேஜஸ், பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் தான் யாரு? பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அடுத்தது குளியி அப்படின்னு அர்த்தம் ஒன்று கூடி. குளியி என்பதன் பொருள் என்னது? ஒன்று கூடி. அடுத்தது தோம் என்பதன் பொருள் குற்றம். தோம் என்பதன் பொருள் என்ன? குற்றம். அடுத்தது கோட்டி அப்படின்னா மன்றம். தோம் என்பதன் பொருள் குற்றம், தோட்டி என்பதன் பொருள் மன்றம். சரியா? அடுத்து பாருங்க, பொலம் அப்படின்னா பொன். பொலம் என்பதன் பொருள் என்ன? பொன். அடுத்தது வேதிகை அப்படின்னா திண்ணை. சரிங்களா? வேதிகை என்ற சொல்லின் பொருள் என்ன? திண்ணை. அடுத்தது தூணம் அப்படின்னா தூண். தாமம் அப்படின்னா மாலை. சரிங்களா? மாலை என்பதன் இன்னொரு மாலை என்பதுக்கு பொருள் என்னது? தாமம். அது தாமம் என்பதன் பொருள் மாலை. சரிங்களா? ரொம்ப முக்கியம். மாலை, கார்லண்ட்ஸ் சொல்லுவோம், மாலை, பூ மாலை, அதுதான் தாமம் சொல்றோம். அடுத்து பாருங்க, கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. சின்ன சின்ன கொடிகளாக பல கொடி பல கொடிகள் கட்டுனதுக்கு பேர் என்ன பேருனா என்னது? கதலிகை கொடி. அடுத்து காலூன்று கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி. கொம்புகள்ல கட்டக்கூடிய கொடிக்கு பேர் என்ன பேரு? காலூன்று கொடி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி. துணியால் செய்யப்பட்ட அந்த கொடிக்கு பேரு விலோதம்னு பேரு. சரிங்களா? துணியால் செய்யப்பட்ட கொடிக்கு பேரு விலோதம். இது ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. வசி என்ற சொல்லின் பொருள் மழை. வசி என்ற சொல்லின் பொருள் என்னது? மழை. சரிங்களா? அடுத்து பாருங்க, செற்றம் அப்படின்னா சினம். செற்றம் என்ற சொல்லின் பொருள் என்னது? சினம். அடுத்தது கலாம் என்பதன் பொருள் போர். கலாம் என்பதன் பொருள் என்ன? போர் என்று அர்த்தம். அடுத்து பாருங்க, துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை. சரிங்களா? ஆற்றிடை குறை அப்படின்னா என்ன? ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய ஒரு மணல் திட்டு. ஆற்றுக்கு நடுவுல, ரிவர்ஸ் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு மணல் திட்டுக்கு பேரு தானே பேரு ஆற்றிடை குறை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதாவது அதை வந்து என்ன சொல்றாங்க? துருத்தி அப்படின்னு சொல்றாங்க. துருத்தி என்பதன் பொருள் ஆற்றிடை குறை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது களர் நிலம், பண்படுத்தப்படாத நிலம். களர் நிலம் அப்படின்னா பண்படுத்தப்படாத நிலம். சரிங்களா? ஓகே. அடுத்தது நவிழல் என்பதன் பொருள். நவிழல் அப்படின்னா சொல்லல். அது இது நவிழல் என்பது ஒரு தொழில் பெயர். இலக்கண குறிப்பில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நவிழர் நவிழல் என்பதன் அல் தல் அம் ஐ கை அப்படின்ற அந்த விகுதி பெற்று முடிஞ்சுன்னா அதுக்கு பேரு தொழில் பெயர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அல் தல் அம் ஐ கை அப்படின்னு வரணும். நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், இலக்கணத்தெல்லாம் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்ப வந்து நவிழல் அப்படின்னா சொல்லல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது வையம் அப்படின்னா நமக்கு தெரியும் உலகம். வையம்னா என்னது? உலகம். மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல். மாக்கடல் என்பது பொருள் என்ன? பெரிய கடல். சரியா? அடுத்து பாருங்க, இயற்றுக அப்படின்னா செய்க. இயற்றுக என்பதன் பொருள் செய்க. சரியா? அடுத்தது மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளே அப்படின்னு அர்த்தம். மின்னாலை அப்படின்னா என்ன அர்த்தம்? மின்னலை போன்றவளே அப்படின்னு அர்த்தம். அடுத்து மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள் அப்படின்னு அர்த்தம். மின்னாலை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மின்னலை போன்றவளே அர்த்தம். மின்னால் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அவள் ஒளிர மாட்டாள் என்று பொருள். அடுத்தது தணல் அப்படின்னா நெருப்பு. தணல் என்பதன் பொருள் என்ன? நெருப்பு. தாளி என்பது சமைக்கக்கூடிய ஒரு கலன். அந்த த அந்த சமைக்கக்கூடிய சமையல் செய்யக்கூடிய ஒரு கலனுக்கு பேர் தானே பேருனா தாளி அப்படின்னு பொருள். குறிப்பாக அது ஒரு மண் மண்பாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மூ முன் மூதாதையர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இறந்தவர்களை அந்த ஒரு ஒரு பானைக்குள்ள வச்சு அடைச்சிருப்பாங்க. அது பேர் முதுமக்கள் தாலி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி தாலி அப்படின்றது இந்த இடத்துல சமைக்கக்கூடிய ஒரு கலன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அணித்து அப்படின்னா அருகில். அணித்து என்பதன் பொருள் என்ன? அருகில். அடுத்தது தவிர்க்க ஒணா அப்படின்னா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும். யாண்டும் என்பதன் பொருள் என்ன? எப்பொழுதும். மூவாது அப்படின்னா முதுமையடையாது. மூவாது அப்படின்னு என்ன அர்த்தம்? முதுமையடையாது என்று பொருள். அடுத்தது நாருவ என்பதன் பொருள் முளைப்ப. நாருவ என்பதன் பொருள் என்னது? முளைப்ப. தாவா கெடாதிருத்தல். தாவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டோம்னா கெடாது இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மைவனம் அப்படின்றது ஒரு வகையான மலை நெல். மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நெல்லுக்கு பேர் தான் மைவனம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, முருகியம் அப்படின்னா குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பறை, குறிஞ்சி பறை, அதுக்கு பேர் தானே பாருங்க முருகியம் அப்படின்னு பேரு. அடுத்தது பூஞ்சினை, பூக்களை உடைய கிளை. பூஞ்சினை அப்படின்னு அர்த்தம்? பூக்களை உடைய கிளை. அடுத்து சிறை அப்படின்னா இறகு. சிறை என்பதன் பொருள் இறகு. சாந்தம் அப்படின்னா சந்தனம். சாந்தம் என்பதன் பொருள் இங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க? சந்தனம். அடுத்து பாருங்க, பூவையும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பூவையும் அப்படின்னா பூவை அப்படின்னு அர்த்தம். இது வந்து ராவண காவியத்துல வரக்கூடிய சொல்லும் பொருளும். அப்ப பூவை என்பதன் பொருள் நாகனவாய் பறவை. பூவை என்பதன் பொருள் என்ன? நாகனவாய் பறவை. சரிங்களா? ஓகே. அடுத்து பொலம் அப்படின்னா அழகு.
கடறு அப்படின்னா காடு. கடறு என்ற சொல்லின் பொருள் என்னது? காடு. அடுத்து பாருங்க, முக்குழல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. முக்குழல் அப்படின்னா கொன்றை, ஆம்பல் மற்றும் மூங்கில். கொன்றை, ஆம்பல் மற்றும் மூங்கில் ஆகியவற்றால் செய்யப்பட்ட குழல், அதுக்கு பேர் என்ன பேருனா முக்குழல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. முக்குழல் என்பது ஒரு தொடர்பில்லாத ஒன்றை தேர்வு செய்யணும்னு கண்டிப்பா கொடுப்பாங்க. சரிங்களா? ஆம்பல், மூங்கில் மற்றும் கொன்றை இந்த மூன்றால் செய்யப்பட்டதான் முக்குழல் அப்படின்னு பொருள். அடுத்து பாருங்க, பொலி அப்படின்னா தானிய குவியல். பொலி என்பதன் பொருள் என்ன? தானிய குவியல். அடுத்தது வாய் வெறி, வாய் குளறுதல். வாய் வெறின்னு அர்த்தம் வாய் குளறி பேசுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது குருளை அப்படின்னா குட்டி. குருளை என்பதன் பொருள் என்ன? குட்டி. அதாவது சிங்கத்தினுடைய குட்டியை தானே சொல்லுவாங்கன்னா சிங்க குருளை அப்படின்னு சொல்லுவான். ஆனா ராவண காவியத்துல நாயினுடைய குட்டியவே நாயினுடைய குட்டியை வந்து குருளை என்று பயன்படுத்தி இருப்பாரு. அதெல்லாம் ஒரு நல்ல கவனிக்கப்பட வேண்டிய கேள்வி. நாயினுடைய குட்டியை குருளை அப்படின்னு பயன்படுத்தி இருப்பாரு புலவர் குழந்தை அவர்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா குருளை என்பதன் பொருள் கேட்டாங்கன்னா குட்டி. குருளை எதனுடைய குட்டி இளநிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா சிங்கத்தினுடைய இளநிலை தான் சிங்க குருளை, நமக்கு மரபுல வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைந்து அப்படின்னா துன்புறுதல். இணைந்து அப்படின்னா துன்புறுதல். உயங்குதல் அப்படின்னா வருந்துதல். படிக்கு உற, படிக்கு உற அப்படின்னு என்ன அர்த்தம்? நிலத்தில் விழ. அடுத்தது கோடு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கோடு என்பதன் பொருள் இந்த இடத்துல என்ன வருது? கொம்பு. கொள்ளேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுது? கலித்தொகை சொல்லுது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கல் அப்படின்னா மலை. முருகு என்பதற்கு, முருகு என்ற வார்த்தைக்கு முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முருகு என்ற சொல்லுக்கு தேன், மனம், அழகு என்று பொருள். முருகு என்ற சொல்லுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்க. தேன், மனம், அழகு அப்படின்னு சொல்றாங்க. அழகு அப்படின்னாலே முருகுன்னு அர்த்தம். அதனாலதான் முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும் சொல்றோம். அடுத்து பாருங்க, மல்லல் அப்படின்னா வளம். மல்லல் என்பதன் பொருள் என்ன? வளம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது செரு அப்படின்னா வயல். செரு என்பதற்கு ரெண்டு பொருள் இருக்கு. ஒண்ணு வயல், இன்னொன்னு போர் அப்படின்றதையும் குறிக்கும். அதுக்கடுத்தது கரி குருத்து, யானை தந்தம். கரி குருத்து அப்படின்னு அர்த்தம்? யானை தந்தம். ரொம்ப முக்கியம். கரினா யானை. இந்த இடத்துல யானையினுடைய தந்தத்துக்கு பேரு கரி குருத்து. அடுத்து பாருங்க, போர் அப்படின்னா வைக்கோல் போரை குறிக்குது. போர் அப்படின்றத குறிக்குது, வைக்கோல் போர் என்பதை குறிக்குது. அடுத்து புரைதப, குற்றமின்றி. தும்பி அப்படின்றது ஒரு வகையான வண்டு. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தும்பி அப்படின்றது வண்டு, ஒரு வகையான சொல்றாரு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீயோர் பூக்காடு, அதில் நான் ஒரு தும்பி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்றாரு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு, நான் ஒரு தும்பி. அந்த தும்பின்றது அந்த பூக்களை மொய்க்கக்கூடிய ஒரு வகையான வண்டு, அதை சொல்றாரு. சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, துவரை அப்படின்னா பவளம். துவரைனா பவளம். மறை அப்படின்னா தாமரை மலரை குறிக்குது. விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு என்பதன் பொருள் என்ன? வானம். இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. தீபம் அப்படின்னா விளக்கு. சதிர் அப்படின்னா நடனம். அதான் சதிராட்டம் ஆடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம்? சதிர்னா நடனம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தாமம் அப்படின்றது மாலை, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தெங்கு என்பதன் பொருள் தேங்காய். இசை என்பதன் பொருள் புகழ். வறுக்கை என்பது பலாப்பழம். இன்னைக்கும் இந்த வறுக்கை என்ற வார்த்தை என்ன பண்றாங்கன்னா கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய நாஞ்சில் நாட்டு மக்கள் இன்னும் பயன்படுத்துறாங்க. வறுக்கை என்றால் பலாப்பழம். அடுத்து நெற்றி என்பதன் பொருள் உச்சி. அடுத்து மால் வரை அப்படின்னா வரை, வரை அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா மலை அப்படின்னு அர்த்தம். மால் வரை அப்படின்னா பெரிய மலை அப்படின்னு அர்த்தம். மால் வரை என்பதன் பொருள் பெரிய மலை. மடுத்து அப்படின்னா பாய்ந்து. கொழு நிதி அப்படின்னா திரண்ட நிதி. கொழு நிதி அப்படின்னு அர்த்தம்? திரண்ட நிதி. அதுக்கடுத்தது மறுப்பு அப்படின்னா கொம்பு. வெறி அப்படின்னா மனம். கழனி அப்படின்னா வயல். கழனி என்பதன் பொருள் வயல். கழனி அப்படின்னால என்ன அர்த்தம்? வயல் என்று அர்த்தம். அதுக்கடுத்தது செறி அப்படின்னா சிறந்த. இரிய ஓட. சூழ் அப்படின்னா கரு. சூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தா தாவரத்துல பாக்குறப்போ சூழ் அப்படின்னாலே அந்த கரு சார்ந்தது, கரு விட்டுருக்கக்கூடிய அப்படி சார்ந்து பேசணும் நம்ம. அடுத்தது மடிவு அப்படின்னா சோம்பல். கொடியனார் அப்படின்னா மகளிர். கொடியனார் என அழைக்கப்படுவர் யாருன்னா மகளிர் என்ன சொல்றாங்க, கொடியனார் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது நற்றவம் அப்படின்னா பெருந்தவம். நற்றவம் அப்படின்னா பெருந்தவம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வட்டம் அப்படின்னா எல்லை. வெற்றம் அப்படின்னா வெற்றி. அல்லல் பழனத்து மூதூர் வயவேந்து அப்படின்ற வரிகள் இருக்கும். அல்லல் என்பதன் பொருள் சேறு. சேறு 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 சொல்லுவோம் இல்லையா, சேறு சகதின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப சேறு அப்படின்னா வை அல்லல் அப்படின்னு பொருள். அடுத்தது பழனம் அப்படின்னா நீர் நிறைந்த ஒரு வயல். அல்லல் பழனத்து மூதூர் வயவேந்தே அப்படின்னு அந்த வரிகள் இடம்பெற்றிருக்கும் மதுரை காஞ்சியில. வெறியி அப்படின்னா அஞ்சி. வெறியி அப்படின்னு என்ன அர்த்தம்? அஞ்சி. பார்ப்பு அப்படின்னா குஞ்சுகள். பார்ப்புன்னு என்ன அர்த்தம்? குஞ்சுகள். நாவலோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா நாள் வாழ்க என்பது, நாள் வாழ்க என்பது போன்ற ஒரு வாழ்த்து. நாள் வாழ்க என்பது போன்ற ஒரு வாழ்த்துக்கு பேர் தான் நாவலோ அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இசைத்தாள் ஆரவாரத்துடன் கூவுதல். நந்து அப்படின்னா சங்கு. நந்து என்பதன் பொருள் என்ன? சங்கு. அடுத்து கமுகுனா தெரியும், கமுகுனா பாக்கு. கமுகுனா என்ன அர்த்தம்? பாக்கு. சரிங்களா? கமுகனுடைய இளநிலைக்கு பேரு கமுகம் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மரபுல படிப்போம், ஆனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முத்தம் என்பதன் பொருள் முத்து. புரிசை, இது ரொம்ப முக்கியம். புரிசை என்பதன் பொருள் மதில். மதில்னா சுவர். புரிசை என்பதன் பொருள் என்னன்னு கேட்பாங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மதில் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அணங்கு அப்படின்னா தெய்வம். சில் காற்று அப்படின்னா தென்றல் அப்படின்னு அர்த்தம். சில் காற்றுனா தென்றல். அடுத்தது புலை அப்படின்னா சாளரம். புலைனா சாளரம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மாகாள் அப்படின்னா பெருங்காற்று. முன்னீர் அப்படின்னா கடல். பனை, சரிங்களா? பனை தன்னகரம். பனை அப்படின்னாலே என்னதுன்னா முரசு அப்படின்னு அர்த்தம். கயம் அப்படின்னா நீர்நிலை. நீர் நிறைந்த அந்த நிலைக்கு பேர் என்ன மாதிரினா கயம் அப்படின்னு பேரு. ஓவு என்பதன் பொருள் ஓவியம். நியமம் அப்படின்னா அங்காடி. விண் அப்படின்னா வானம். ரவி என்பதன் பொருள் சூரியன் அல்லது கதிரவன், அதான் ரவி அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்தது கமுகு அப்படின்னா பாக்கு. அறம் அப்படின்னா நற்செயல். வெகுளி அப்படின்னா சினம். இந்த எல்லாம் இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. வெகுளி அப்படின்னா சினம். அடுத்து பாருங்க, விரதம் மேற்கொண்ட நன்னெறி. நசை அப்படின்றது பொருள் விருப்பம். நசை என்ற சொல்லின் பொருள் என்ன? விருப்பம். அடுத்து பாருங்க, நல்கல் அப்படின்னா வழங்குதல். நல்கல் என்ற சொல்லின் பொருள் என்னது?
வழங்குதல். அடுத்தது பிடி அப்படின்னா பெண் யானை. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பிடி அப்படின்னா பெண் யானை. அடுத்தது வேளம் அப்படின்னா ஆண் யானை. வேளம் அப்படின்றது ஆஹ் வேளம். அதனாலதான் சேர நாடு வேளம் உடைத்து தந்தம் உடைத்துன்னு படிப்போம். பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பா. சோசியல்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு, தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, யா ரொம்ப முக்கியம். யா என்பது ஒரு வகை மரம், சரிங்களா? ஒரு வகையான மரம். இது எங்க இருக்கும் இந்த யா அப்படின்ற மரம் அப்படின்னா பாலை நிலத்துல வளரக்கூடிய ஒரு வகையான மரத்துக்கு பேர் தான் யா. அடுத்தது பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும். ஆறு அப்படின்ற வார்த்தைக்கு ஆறு அப்படின்ற வார்த்தைக்கு மூன்று பொருள் இருக்கு. அதாவது ஒரு நீர்நிலை, இரண்டு கரைகளுக்கு இடையே ஓடக்கூடிய நீர்நிலை அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. வழி, ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம், வே வழி அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அதே மாதிரி ஆறு என்பது ஒரு எண் என்பதையும் குறிக்கும். அவ்வளவுதான். நம்ம நிறைய இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல போயிடுச்சு. டென்த்து ஸ்டார்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல போயிடும். டென்த்ல நிறைய தகவல் இருக்கு. அதனால நம்ம ஆக்சுவலாக ரெண்டுமே பார்த்துக்கிறதா நினைச்சோம், டைம் பத்தல, சரிங்களா? நிறைய போயிட்டு இருக்கு. அதனால இது வரைக்கும் இந்த இந்த இங்கே நூத்தி எண்பத்தொன்பது கொடுத்துருக்கேன் இல்லையா, நைன்த்ல மட்டும் அதை நல்லா படிச்சுக்குவோம். அடுத்த ஒரு வீடியோவில் இதே மாதிரி டென்த்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் சிக்ஸ் செவன் எயித் ஒரு நாள் பார்த்துட்டோம்னா சொல்லும் பொருளும் ஃபுல்லாக முடிஞ்சிடும், சரிங்களா? இதுவரை நம்முடைய வீடியோவை பொறுமையாக கவனித்த அனைவருக்கும் நன்றி. எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.